என்ன கேட்டால் ரெண்டுமே வேணாம்னு சொல்கிறேங்க. ஏன்னா அது மக்களுக்கு மது குடிக்கிறதுனால நிறைய ஃபேமிலி இதுவாகுதுங்க.
ஏன்னா?
எவ்வளோ பேர் குடிச்சிட்டு ஃபேமிலி வீட்டுக்கு பைசா கொடுக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ அது கொஞ்சம் மது இல்லாமல் இருந்தால் அவன் வீ- வீட்டுக்கு கொண்டு அந்த பைசா அவன் கொடுப்பான், அவன் பன்னெண்டு பிள்ளை நல்லா காப்பாற்றுவாங்க.
உண்மையில seeman பண்ணுறது கரெக்டு தான் மேம்.
பண்ணணும் போராட்டம் தேவை.
காரணம் உண்மையாக கல் வேணும். அவரு இல்லை, எல்லா கட்சிகளும் பண்ணுறாங்க, எல்லாமே கல் தான் வேணும்னு சொல்லி அவங்க பண்ணுறாங்க, அது கரெக்ட் தான் மேம்.
ஒரு நாளைக்கு இவ்வளோ லிட்டர் தான் எடுக்க முடியும், டெய்லி அவங்களால எடுக்க முடியாதுல்ல. அதனால நிறைய கலப்படம் பண்ணலாம். ஸோ ரெண்டுமே உடம்புக்கு கெடுதல் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே தேவையில்லை.
ரெண்டுமே ஆதரிக்கலைங்க.
ரெண்டுமே வேண்டாம்.
ரெண்டுமே வேண்டாம். ஏன்னா ரெண்டுமே வந்து ஆபத்தான ஒன்று தான். போதைன்றது ஒன்று தானே. அது அதில் குடிச்சு வந்தா என்ன, இல்லை ட்ரிங்க்ஸ் பண்ணி வந்தா என்ன, எல்லாமே ஒன்று தான். ரெண்டுமே நமக்கு வேண்டாம்.
கல்லுன்றது வந்து அது வந்து இயற்கை பானம் தான். அப்படியா இருந்தாலும் அது நம்ம உடம்புக்குள்ள கெட்டது பண்ண போறதில்ல. கெட்டது பண்ணா முன்னாடி இருக்கவங்க யாரும் குடிக்க போறதில்ல. இது வந்து இவங்களா தயாரிக்கிறது, பணத்துக்காக பண்றது. அது இங்க வர்றது நல்ல சரக்கு, அங்க வர்றது கெட்ட சரக்கு. சரக்குனாலே கெட்டது தான், அது என்ன நல்லது கெட்டது?
தமிழ்ல வந்து மந்திரங்கள் சொல்லணும், அதாவது கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடமுழக்கு வந்து தமிழ்ல நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு seeman வந்து போராடி இருக்காரு. நேற்று முன்தினம் போராடினாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
என்ன சொல்றாங்கன்றது புரியாம நம்ம கா- சாமி கும்பிட்டு இருப்போம்.
கண்டிப்பா.
கரெக்டா? என்ன சொல்றாங்கன்னு தெரியாம சாமி கும்பிட்டுட்டு இருப்போம். ஆனா இந்த மாதிரி தமிழ்ல கொண்டு வர்றதுனால அது எல்லாருக்குமே யூஸ் ஆகும்.
நான் பர்டிகுலராக வந்து இது ஒரு விஷயமாவே நான் பார்க்கல. எனக்கு பொறுத்த தேவையில்ல.
லாங்குவேஜ் is not இம்பார்ட்டன்ட்றீங்களா?
மந்திரங்கிறது பெரிய இது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏ- அது என்னோட தனிப்பட்ட கருத்து. நான் இது சொல்ல எனக்கு வந்து அது ஒரு பெரிய இதுவாக தெரியல.
தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் சாமின்றது சாமின்னு கடவுள் கும்பிடுறேன், அதே உங்களால தமிழ்ல பேச முடியல அப்படின்ற போது அது என்ன பண்ண முடியும்? பாரம்பரியமா நம்ம பண்ணிட்டு வந்ததை கரை முடிச்சாதான் அது வாழ்க்கைனா இப்படிதான்றதை பெரியவங்க வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வாழ முடியும்.
நாம தமிழில் சொன்னால் தான் புரியும். இங்கே ஹிந்தியில் ஹிந்தியில் பேச நம்மளுக்கு என்ன புரியும்?
எல்லாருக்கும் புரியுற மாதிரி அந்த மந்திரம் சொல்லட்டுமே. எங்களுக்கு அது வந்து மந்திரம் சொல்றாங்க, அது என்னன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா எங்களுக்கு தான் பண்றாங்க எதுன்னு தெரியாது. எங்களுக்கு புரியுற மாதிரி நீங்க பண்ணிட்டு போங்களே தமிழ்ல.
நீங்க ஓட்டு போட்டா யாருக்கு ஓட்டு சீமானுக்கு தான் ஓட்டு போடுவீங்க.
சீமானுக்கு தான் நாங்க போடுவோம்.
தமிழ் தேசிய ஆதரவாளர் நீங்க.
அவருக்காக போராடுறவங்க, அவங்களுக்காக வாக்கு ஓட்டு போடுறவங்க எப்பவுமே இருப்பாங்க, நாங்களும் இருப்போம்.
ஓ, நீங்க தமிழ் தேசிய ஆதரவாளரா?
கண்டிப்பா கண்டிப்பா.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் வந்து கல்லிறக்கும் போராட்டம் அரசுக்கு எதிராக நடத்தினாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழில் குடமுழக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் நடத்தினார் இல்லையா? இது மக்களுக்கு எந்த அளவுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்காக நம்ம இன்னைக்கு வந்து டி நகரில் இருக்க பாண்டி பஜாரில் ஒரு பைட்ஸுக்கு வந்திருக்கோம். ஸோ வந்து இதில் மக்கள் எந்த அளவுக்கு விழிப்புணர்வாக இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து கல்லும் வந்து வேண்டும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. சில பேர் வந்து டாஸ்மாக் வந்து ஊழல் அதிகமாயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. சோ வந்து கல்லு வேணும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து ஒரு போராட்டமே நடத்திருக்காரு. நீங்க எதை ஆதரிக்கிறீங்க? கல்லு வேணுமா டாஸ்மாக் வேணுமா?
என்ன கேட்டால் ரெண்டுமே வேணாம்னு சொல்கிறேங்க. ஏன்னா ம- அது மக்களுக்கு மது குடிக்கிறதுனால நிறைய ஃபேமிலி இதுவாகுதுங்க. எவ்வளோ பேர் குடிச்சிட்டு ஃபேமிலி வீட்டுக்கு பைசா கொடுக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ அது கொஞ்சம் மது இல்லாமல் இருந்தால் அவன் வீ- வீட்டுக்கு கொண்டு அந்த பைசா அவன் கொடுப்பான், அவன் பன்னெண்டு பிள்ளை நல்லா காப்பாற்றுவாங்க.
நிச்சயமா. ஆனா இப்போ நான் நார்மல் லைஃப்ல இல்லவங்க உள்ளவங்களுக்கு சரி வேண்டாம் ஒத்துக்கலாம்.
ஆ
இதே ஒரு கட்டட வேலை செய்யறவங்களுக்கு அந்த உடல் உழைப்புக்கு ஏதாவது ஒண்ணு தேவைப்படுதுல்ல. சோ வந்து அவங்க கல்லு அப்படின்னும் போது அது ஒரு மருத்துவ குணம் வாய்ந்ததா இருக்குல்ல,
ஏன் அவங்க வந்து அது போய் அதுக்கு பதில் பழமாக வாங்கி சாப்பிட்லாம் இல்லைங்களா?
அப்படி சொல்ல வரீங்க.
ஆமாங்க, பழம் ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிட்டா அவங்க உடம்பு நல்லது. அவங்க உழைக்கிறாங்க, கட்டட வேலை செய்கிறவங்க, அதுக்கு ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்லாம் இல்லைங்களா?
உண்மையாக seeman பண்ணுறது கரெக்டு தான் மேம்.
பண்ணணும், போராட்டம் தேவை.
காரணம் உண்மையாக கல் வேணும். அவரு இல்லை, எல்லா கட்சிக்காரும் பண்ணுறாங்க. எல்லாமே கல் தான் வேணும்னு சொல்லி அவங்க பண்ணுறாங்க. அது கரெக்ட் தான் மேம்.
தப்பா நினைக்காதீங்கன்னா நீங்க ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவீங்களா?
நான் சாப்பிட்டு தான் மேம்.
சாப்பிடுவீங்க.
ஆனால் எனக்கு பிடிக்கல அப்படின்னு.
ஆஹ் உங்களுக்கே பிடிக்கல.
ஆமாம் மேம்.
ஏன்னா எதுக்காக நான் பிடிக்கலன்னு சொல்றீங்க? அதாவது பண விரயம்ன்றீங்களா?
அப்படி இல்லை மேம், நம்ம ஏதோ டயர்டுக்கு போய் சாப்பிட்றோம். அது கல்லுன்னு சாப்பிட்றது அது டயர்டு தான் சாப்பிடுவாங்க. கல் எல்லாமே நல்லது தான் மேம். இப்போ வந்து எப்படின்னா சா இதுவும் நல்லது தான், மதுன்றது நல்லது தான் மேம். ஆனால் இப்போ வந்து கலப்படமாக அதிகமாகிடுது மேம்.
ஓ, மதுவிலே வந்து இதுவும் இல்ல,
ஆமாம், கலப்படம் அதிகமாக இருக்கிறதுனால அது வேஸ்ட் ஆகி போயிடுது. கல்லும் அது இது.
I think ரெண்டுமே தேவையில்லாதது தான்.
ரெண்டுமே வேண்டான்றீங்க.
இப்போ கல் எடுத்துகிட்டு வந்தோம்னா டாஸ்மார்க் வந்து கவர்மெண்ட் பிஸ்னஸ் லாஸில் போயிடும். இப்போ கல் வேணும் அப்படின்னா நிறைய அது ஐ மீன் எப்படி சொல்கிறது, அது வந்து ரொம்ப கலப்படமாக எடுத்துகிட்டு வருவாங்க.
இல்ல இப்போ விவசாயிகளுக்கு அது ஒரு பெரிய விஷயம் தானே, வாழ்வாதாரம் தானே அது.
பியூராக கிடைக்கிறது தான். விவசாயம் இருந்தாலும் அதான் ஓகே, நீங்கள் சொல்லுது ஓகே. பட்டு ஒரு நாளைக்கு இவ்வளோ லிட்டர் தான் எடுக்க முடியும், டெய்லி அவங்களால எடுக்க முடியாதுல்ல. அதனால நிறைய கலப்படம் பண்ணலாம். ஸோ ரெண்டுமே உடம்புக்கு கெடுதல் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே தேவையில்லை. அதை தவிர்த்து வேற எதுனா இருந்தால் ஓகே.
இப்போ இந்த மாதிரி போராட்டம் பண்றாங்கல்ல, seeman அவர்கள் வந்து இந்த மாதிரி கல் இறக்கும் போராட்டம்னு ஒண்ணு நடத்தினாரு அரசு தடையை மீறி, இதை எப்படி பாக்குறீங்க?
அது பெருசாக அது யார் கண்ணோட்டத்துக்கும் வரல. மேபி வந்து அது நிறைய பேர் வந்து ஆதரிக்காம தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து அவர் புதுசாக அவருடைய நேம் தெரியணுன்றதுனால அவர் மேபி பண்ணலாம், அரசியலுக்காக பண்ணலாம்.
ஓ, அரசியலுக்காக பண்றாருன்றீங்க,
மேபி அவர் வந்து ஒரு சான்ஸ்க்காக கேட்குறாப்புல. பட் கொடுத்தாதான் அவரும் வந்து டாஸ்மார்க் தான் ஆதரிப்பார். கல் பெருசாக அவர் எடுத்துகிட்டு வர மாட்டார்.
ஆதரிக்க மாட்டாருன்னு சொல்றீங்களா?
ஆமாம்,
எப்படி அவருக்கு நம்ம ஒரு சான்ஸ் இது வரைக்கும் கொடுக்கல, எப்படி ஆனா நீங்க எப்படி சொல்றீங்க?
அது வந்து மக்கள் கையில தான் மேடம் இருக்கு, நம்ம கையில. இப்போ எல்லாருமே வந்து எல்லார் மைண்ட் செட்டை நம்மளால எடுத்துக்க முடியாதுல்ல. ஒரு ஒரு மைண்ட் செட்டு பொறுத்து வந்தால் மேபி சேஞ்சஸ் நடந்தால் நடக்கும், இல்லைன்னா இல்லை.
எனக்கு எதுவுமே வேணான்னு சொல்லுவேன்.
ரெண்டுமே வேண்டாம்.
எனக்கு ரெண்டுமே வேணாம்.
ஏ, கல்லுன்றது ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது, இன்னொன்னு விவசாயிகள் அது மூலியமா வாழற வாழ்வாதாரம் பெருகும்ல, ஏன் சார் வேண்டான்றீங்க?
ஆக்சுவலி வந்து நம்ம கல் இதுன்னு பார்க்கறதுக்கு பதிலாக கல் சரக்கு அப்படி பார்க்காம இது ஆக்சுவலி பார்த்தா ஒரு பிஸ்னஸ் பிஸ்னஸ்.
பிசினஸ்
ஸோ அப்போ பிஸ்னஸ் வந்து எதுக்காக ரன் ஆகும்? ப்ராஃபிட்காக ரன் ஆகும். அப்படின்னா எதில் அதிகமாக ப்ராஃபிட் வரும்?
சரக்குல தான் ப்ராஃபிட் வரும். கல்லுனா இப்போ இப்போ என்னென்னா பனை மரம்லாம் வந்து வெட்டிட்டாங்க. எங்கள் ஊரில் வந்து நிறைய பனை மரம்லாம் இருந்துச்சு. ஜஸ்ட் ஒரு நூறுரூபாய்க்கு வந்து பனை மரத்தை வெட்டிட்டாங்க. எங்கள் அப்பா வந்து அதெல்லாம் கஷ்டப்பட்டார். இது இப்போ அது வளர வந்து பத்து வருஷம் ஆகும். அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, இதை வந்து சேனலைஸ் பண்ணி பண்ணுறதுக்கு more than ten to twenty years ஆகும். பட் வந்து சரக்குன்னா வச்சுக்கோங்க, நினச்சா டக்குன்னு பண்ணி முடிச்சுட்டு போயிடலாம்.
ஒரு கெமிக்கல்லே முடிஞ்சிருது.
எஸ், ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். ஸோ அதனால் வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி பார்த்தீங்கன்னா பிஸ்னஸுக்கு இதுதான் ஈஸி. ஸோ எல்லாரும் இதுக்கு தான் வந்து போவாங்க மோஸ்ட்லி, அவ்வளோ.
பட் ஆனா அது இப்போ இந்த டாஸ்மாக்கால நிறைய பிரச்சனைகள் வருதுல்ல. இப்ப நிறைய பேர் குழந்தை இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து இந்த டாஸ்மாக்கால தானே வருது.
பட் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பிஸ்னஸோட எண்ணம் வந்து ப்ராஃபிட் தான். ஸோ எது ப்ரொமோட் பண்ணுறாங்க
மக்கள் நலன் முக்கியம் இல்லை அப்படின்றீங்களா?
கிடையாது.
ரெண்டுமே ஆதரிக்கலைங்க, ரெண்டுமே வேண்டாம்.
ரெண்டுமே வேண்டாம்.
ஏன்னா ரெண்டுமே வந்து ஆபத்தான ஒன்று தான். கல்லானாலும் போ போதைன்றது ஒன்று தானே. அது அதில் குடிச்சு வந்தா என்ன, இல்லை ட்ரிங்க்ஸ் பண்ணி வந்தா என்ன, எல்லாமே ஒன்று தான். ரெண்டுமே நமக்கு வேண்டாம். அது ரெண்டுமே சேஃப்டி கிடையாது. அதுக்கு பதிலாக நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது, அதை நம்ம ஆதரிக்கலாம்.
இன்னொன்னு மேம், இப்போ நம்மள மாதிரி வீட்ல இருக்கவங்க இல்ல நம்மள மாதிரி ஹஸ்பண்ட்ஸ்லாம் ஓகே, அவங்களாம் கொஞ்சம் நல்லா ரிச்சா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்னு இந்த கட்டட தொழிலாளர்கள் அவங்களுக்கு உடம்பு வலிக்கும்ல, அவங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்று பொருள் தேவைன்றதால தானே அந்த கல்லை நம்ம இது பண்றோம்.
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பழைய காலத்து பொருள் தான் நல்ல திடமான பொருளாக இப்போ நம்ம எல்லாமே அங்கீகரிக்கப்பட்டு இந்த இந்த கருப்பு கரணி அரிசி இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, எது ஒன்றுமே ஆரம்பத்தில் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆமா ஆமா.
ஐம்பது நாள் சாப்பிட்றவங்கள உடனே நிறுத்துங்கன்னா சாப்பிட மாட்டாங்க லைஃப் லாங். இப்போ ஒரு எப்படியோ மேக்ஸிமம் வந்து ஜென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இயர்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க இல்லையா? டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே சாப்பிட்றவங்களால திடீர்னு நிறுத்த முடியாது. இப்போ வீட்டில் இருக்க லேடிஸ் எப்படியோ நம்மளை கன்வின்ஸ் பண்ணி பார்ப்பாங்க, ஆனாலும் முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்களால திருத்த முடியும். ஸோ அந்த மாதிரி ஹெல்த்தான ஒரு விஷயங்களை கொண்டு வரலாம், குழந்தைங்களும் அவங்க விஷயங்களை தெரியப்படுத்தலாம். அந்த மாதிரி தான் மாற்றங்கள் கொண்டு வர முடியும்.
ஓகே மேம், இப்போ seeman அவர் வந்து இந்த கல் இறக்கும் போராட்டம் நடத்தினதை நீங்க உங்களுடைய பார்வையில இருந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் அது நான் சொன்னதுதான், ரெண்டுமே வேண்டாம். ஏன்னா ஆமா, அதுவுமே ஒரு போதையான பொருள் தான்.
வேண்டாம்,
அது வந்து ஸ்ட்ரென்த்துன்னு யாரும் எந்த டாக்டரும் ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி தர போறது இல்லை, கரெக்டுங்களா?
இந்த போராட்டமே தேவையில்லைன்றீங்க. ஓகே,
இது ஆல்கஹாலும் கெட்டது தான், இதுவும் கெட்டது தான். ஸோ இது மருந்துன்னு ஆக போறது இல்லைல்ல. அதுக்கு அதுக்கு பதிலாக வேற மாற்றம் நம்ம கொண்டு வரலாம், அவ்வளோதான்.
ஓகே,
கல்லுன்றது வந்து அது வந்து இயற்கை பானம் தான். ஸோ அது வந்து எப்படியா இருந்தாலும் அது நம்ம உடம்புக்குள்ள கெட்டது பண்ண போறதில்ல. கெட்டது பண்ணால் முன்னாடி இருக்கவங்க யாரும் குடிக்க போறதில்ல. இது வந்து இவங்களா தயாரிக்கிறது, இவங்க பணத்துக்காக பண்றது அது. அதுவும் வந்து இங்க வர்றது நல்ல சரக்கு, அங்க வர்றது கெட்ட சரக்கு. சரக்குனாலே கெட்டது தான், அது என்ன நல்லது கெட்டது? அதனால அது மொத்தமா ஒழிச்சிட்டு கல் வர்றதே பெட்டர் தான். சொன்னாமல கல் நம்ம பனை மரம் அப்படின்னு அவங்க சொல்லும்போது இன்ஸ்டால ஒரு ரீல்ஸ் பார்த்தேன், அந்த பனை மரத்தோட இதனால அரசியலே பாதிக்கப்படும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கல் வர்றது பெட்டர் தான், புரிஞ்சவங்க பிடிக்க போறாங்க. அப்பச்சு அந்த காலத்துல வந்து ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா இப்பவும் லேடிஸ்லாம் அந்த கல்லுலாம் குடிக்கிறாங்க.
நிச்சயமா.
அது கெட்ட கெட்டதா இருந்தா அவங்க குடிக்க போறது இல்லை. ஸோ கல் கண்டிப்பா கண்டிப்பா அதனால தான் அது நம்ம சரக்கா குடிக்கிறதுக்கு பதிலாக அந்த கல்லா குடிக்கிறது பெட்டர் தான்.
இல்ல அதுல நிறைய மருத்துவ குணம் இருக்கு சொல்றாங்க. சரி, அப்ப சீமானுடைய இந்த போராட்டமே நீங்க ஆதரிக்கிறீங்க?
கண்டிப்பா அவர் பேசுறது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. ஸோ அதை ஆதரிக்கிறதும் நம்மளோட இளைஞரோட முடிவு தான்.
கண்டிப்பா. நான்
ரெண்டுமே ஆக்சுவலி தப்பு தான் நினைக்கிறேன். ஆனால் வந்து கல்லுன்றது இயற்கையாக கொஞ்சம் கிடைக்குது.
ஆமா,
சப்போஸ் அப்போ கல் தான், கல் ஓகே தான். டாஸ்மாக்னா ரொம்ப கெடுதல், நிறைய நோய் வரும். அதனால வந்து இயற்கை முறையாகவே போயிடலாமே, நம்ம அழிய தான் போகிறோம்.
அதுக்கு அந்த கல்லே ஓகே தான்.
விவசாயிகளுக்கே உங்களுடைய ஆதரவு.
விவசாயிகளுக்கே சப்போர்ட் தான்.
அதாவது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இதே seeman அவர்கள் வந்து இந்த டாஸ்மாகே வேணாம், நிறைய உயிர் போகுது, அதனால கல்லு வரட்டும், விவசாயிகளுக்கு நாங்க ஆதரவா இருக்கோம்னு போராட்டம் பண்ணாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அது விவசாயிக்கு சப்போர்ட் தானே பண்றாங்க.
ஆமா,
அப்ப அது ஓகே தான் நினைக்கிறேன். அவங்க பண்றது ந- நல்ல விஷயம் தான் நினைக்கிறேன்.
நல்ல விஷயம் தான். உங்களுடைய ஆதரவு தரீங்களா அந்த போராட்டம்?
கண்டிப்பா நாங்க சீமானுக்கு தான் நாங்க ஆதரவு தருவோமே.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து குடமுழுக்கு வேணும், திருச்செந்தூர்ல வந்து தமிழ்ல குடமுழுக்கு செய்யணும், அதாவது கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டு seeman போன்ற தலைவர்கள் வந்து போராட்டம் நடத்திருக்காங்க.
ம் ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழில் பண்ணுற அது நல்லது தாங்க. நம்ம வந்து நம்ம தமிழர், தமிழில் பண்ணுறது கண்டிப்பாக நல்லதுங்க என்னை பொறுத்த வரைக்கும்.
இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல தமிழ்ல குடமுழுக்கு பண்ணணும்னு போராடக்கூடிய நிலையில நம்ம இருக்கோம்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க வேற மொழி வந்து நம்ம ஊரில் வந்து இவ்வளோ வெளி ஊருங்கெல்லாம் வந்து இங்கே இது பண்ண மாதிரியே இருக்குது. பெரும்பாலும் பார்த்தா தமிழ்காரனா ஹிந்திக்காரனா கண்டுபிடிக்க முடியல சென்னையில், அந்த அளவுக்கு இருக்குங்க.
ஓ, அது இப்ப இந்திக்காரன் பெருக்கத்தாலதான் தமிழ் வந்து இதுவாயிட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
அது வரது நான் குறை சொல்லலைங்க. ஏன்னா வந்து நம்ம எல்லாருமே இந்தியர். அது ஹிந்திக்காரனாலும் சரி தமிழாக இருந்தாலும் எல்லாருமே டோட்டல் இந்தியர் தான். ஆனால் அவங்க வந்து சில பேர் வந்ததுனால இவன் தமிழ்னா இவன் அந்த மொழியான்னு கண்டு, ஆனால் அவன் என்ன பொறுத்த வரைக்கும் இந்தியா ஒற்றுமையாக இருந்தால் சந்தோஷங்க.
அவர் தமிழ் தான் வேணும், அவர் தமிழ் தான் பேசுகிறாரு, தமிழ் தான் பண்ணணும்னு நல்லா தான் சொல்கிறாப்புல. அப்புறம் நாங்கள் அதுக்கு அது என்ன
ஆனா ஆட்சியாளர்கள் ஒத்துக்கலையே.
ஆட்சியாளர்கள் அவங்கள எப்படி அந்த வர்ற ஆட்சி அதுக்கப்புறம் ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறேங்க.
யார் வருவாங்க அடுத்துன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
ம் இதேமாதிரி நோண்டி நோண்டி கேட்கக்கூடாது. நம்ம ஒன்றும் அந்த உண்மை நான் பிராங்காக சொல்லணும்னா கண்டிப்பாக வந்துடுவாங்க, வர்றவங்க பார்ப்பாங்க, கண்டிப்பாக போவாங்க.
இல்ல, வரவங்க பாத்துப்பாங்கன்றீங்க. வரவங்க பாப்பாங்க, ஆனா அவங்க யாருன்னு சொல்ல மாட்டீங்க.
ஆமாம்.
ஆ இது வந்து டெஃபினெட்லி வந்து இதெல்லாம் எடுத்துட்டு வரணும். ஏன்னா வந்து சமஸ்கிருதம் வந்து பெருசாக வந்து அவங்க அப்பத்துலேருந்து நாங்கள் சொல்கிறது தான் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் தமிழில் வந்து மந்திரங்கள் சொன்னால் வந்து இப்போ புதுசாக எடுத்துகிட்டு வர சட்டங்களுக்கு பதிலாக அந்த தமிழ் ஆள்க வந்து உள்ளே வந்து பூஜை பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறதுலாம் பெரிய விஷயம். ஏன்னா தமிழில் மந்திரங்கள் இருந்தால் இன்னும் கொஞ்சம் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் புரியும், அவங்களும் கொஞ்சம் கற்றுக்கிறதுக்கு லேர்ன் பண்ணுவாங்க.
நிச்சயமா. அப்போ சீமானுடைய இந்த போராட்டத்துக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்க.
ஆதரவு பண்ணுவேன் கண்டிப்பாக.
இன்னொன்னு, ஆனா இது ஆட்சியாளர்கள் வந்து காதுலயே வாங்க மாட்டேங்கிறாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க வாங்குறாங்க வாங்கல ஒரு ஒருத்தவங்களுடைய மைண்ட் செட் தான் மேடம். இப்பவும் நான் சொல்கிறேன், அவங்களுக்கு விருப்பப்படி தான் அவங்க நடந்துக்குது. இப்போ வேணுன்றவங்க ஆதரிப்பாங்க, வேணான்றவங்க ஆதரிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அது தேவையில்லாமல் இருக்கலாம். நம்ம தான் ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கோமே, அப்படியே விட்டுருவோம், எதுக்கு நம்ம இது வேற தேவையில்லாத ஒரு வேலைன்னு சொல்லி வலிச்சு நம்ம தலையில எதுக்கு போட்டுக்கணும்னு சொல்லி கூட விட்டுருவாங்க.
ஆனா தமிழ் ஓட்டுக்கள், தமிழர்களின் ஓட்டுக்கள் வேண்டாமா?
இப்போவே சொல்கிறேன் மேடம், தமிழ் ஓட்டுகள் ஆனால் கவர் பண்ணுறது தான் மேடம்.
அப்போ
அவங்க கவர் பண்ணிட்ட பேர் அது தமிழா. இப்போ எதுலேருந்து அவங்களுக்கு இன்கம் வருதோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க போவாங்களே தவிர, தமிழ் வந்து ஜஸ்ட் அவங்களுடைய அவங்களுக்கு தேவையான விஷயத்த வந்து எடுத்துக்கிறதுக்காக தான் தமிழை யூஸ் பண்ண தவிர முழுக்க முழுக்க அவங்க தமிழில் டிபெண்ட் பண்ணி இல்லை. தேவைன்னா மட்டும் போகிறாங்க, தேவையில்லைன்னா தமிழை யூஸ் பண்ணிக்கணும்.
அதாவது ஒரு கண் துடைப்புன்னு சொல்ல வரீங்க எல்லாருமே பொதுவா.
ஆமாம், அவ்வளோதான். எல்லாருமே தான் மேடம். யாருமே வந்து இப்போ முழுக்க முழுக்க தமிழை ஆதரித்து யாரும் இருக்க போகிறது இல்லை.
கண்டிப்பா.
சும்மா பேருனா மட்டும் தமிழ் வச்சு அவங்க அந்த ஒரு அவங்களுக்கு நேம் கிடைக்கிறான்னா தமிழ் வச்சு நேம் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஆக்சுவலி வந்து கோயிலுங்கிறது கோயிலாக இருக்கட்டும், ம மசூதி எது என்னவா இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அது என்னென்னா, அது வந்து நம்ம வந்து நமக்கு மனசில் ஏதாவது இருக்கும், ஒரு குமுறல் போய் சொல்கிற இடம் தான், ஓகேவா? அவங்க என்ன மந்திரம் எது வேணால் சொல்லலாம், அது வேறு விஷயம். பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம போயிட்டு நமக்குள்ளே இருக்கிற மேனிஃபெஸ்ட் பண்ணி எனக்கு இப்படி ஆகணும், எனக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தங்கிட்ட போய் சொல்லணும். அது அது யா எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் அதுதான், அவ்வளோதான். ஸோ அது அவங்க எந்த எந்த மொழியில் வேணால் சொல்லட்டும், பட் நம்ம மனசில் இருக்கிறது நம்ம சொல்ல போகிறோம், அது அவ்வளோதான்.
இல்ல கரெக்ட். இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டுல நம்ம தமிழர்கள் அந்த இடத்துல நம்ம தமிழ் மந்திரம் ஓதணும் அப்படின்னு போராடக்கூடிய நிலை இருக்குல்ல, இது நீங்க ஒரு இளைஞரா ஆதரிக்கிறீங்களா இல்லையான்றது தான் என்னோட கேள்வி.
நான் பர்டிகுலராக வந்து இதை ஒரு விஷயமாவே நான் பார்க்கல, எனக்கு பொறுத்த தேவையில்ல.
லாங்குவேஜ் is not இம்பார்ட்டன்ட்றீங்களா?
மந்திரங்கிறது பெரிய இது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது என்னோட தனிப்பட்ட கருத்து, நான் எதுவும் சொல்ல எனக்கு வந்து அது ஒரு பெரிய இதுவாக தெரியல. நம்ம நம்ம என்ன சொல்ல சொல்லுவோம்,
இல்ல சார், இப்ப நீங்க தமிழ் வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறீங்களா, என்ன நினைக்கிறீங்க?
தமிழ் வளர்ச்சி அடையல, ஆல்ரெடி வளர்ந்ததுதான், வளர்ந்தது.
வளர்ந்ததுதான், ஆனா இப்போ வந்து வளர்ந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல. நிறைய பேருக்கு எல்லாம் இங்கிலீஷ் தான் பெருமையா நினைக்கிறாங்கல்ல.
ஆக்சுவலி ஆக்சுவலி ஒரு சில காலகட்டம் போச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜும் மிங்கிள் ஆகிட்டு ஒரு லாங்குவேஜாக இருக்கும். ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷ் எல்லாம் மிங்கிள் ஆகி ஒரு லாங்குவேஜ் தான் நம்ம பேச போகிறோம். ஒரு ஒரு லாங் ரன்ல நான் சொல்கிறேன். ஸோ அதனால் கொஞ்ச நாள் போச்சுன்னா இந்த ஹிந்தி இதெல்லாம் அடிச்சுக்க மாட்டாங்க, எல்லாம் ஒன்று தான், எல்லாமே ஒன்றா வச்சு பேசுவாங்க. இப்போ ஹிந்தியில் பேசுகிறவங்க கூட ஃபுல்லாக ஹிந்தி பேச மாட்டாங்க, ஹிந்தி கூட கொஞ்சம் இங்கிலீஷ் பேசுவாங்க, அப்புறம் தமிழில் ஏதாவது கொஞ்சம் சேர்ப்பாங்க. சரி எல்லாத்தையும் பேசினா இந்தியாவுக்குள்ளே அப்படியே ட்ராவல் ஆன்னு சொல்லிட்டு அது நீங்கள் என்ன பாருங்க, ஒரு நாள் மெர்ஜாகி எல்லாம் வரும்.
இல்ல எல்லாமே வரும் சார், இருந்தாலும் ஒரு தமிழரா உங்களுக்கு அந்த உணர்வு இல்லையா அப்படின்றதுதான் நாங்க கேக்குறோம்.
ஏங்க என்ன பிடிச்சி வந்து இது பண்ண பார்க்குறீங்க? அப்படிலாம் இருக்கு. பட் இருந்தாலும் சொல்கிறேன், அது என்ன எனக்கு வந்து ஒரு மே எனக்கு ஒரு மேட்டர் ஆஃப் ஃபேக்டாக தெரியல. நான் பெருசாக கோயில் போக மாட்டேன், கோயில் போனால் கம்முன்னு போய் மெடிடேஷன் போயிட்டு வந்துடுவேன். ஸோ எனக்கு வந்து அது பர்சனலாக எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை.
ஓகே
ஸோ எனக்கு இதில் இன்வால்வ் ஆகல, அவ்வளோதான்.
சரி,
என்னை பொறுத்தவரைக்கும் கடவுள் வந்து ஒண்ணுதாங்க.
ஓகே.
மதம்ன்றது மனுஷங்களால பிரிக்கப்பட்டது தான், கரெக்டுங்களா? அதனால எந்த இது அதாவது தமிழ்ல மந்திரம் சொல்றதுங்கிறது கரெக்டான ஒரு அபிப்பிராயம் தான். ஏன்னா பிராமணர்ஸ் தான் வந்து அதை போய் சொல்லணும், அந்த மாதிரி ஒரு அபிப்பிராயம் கொ- கொண்டு வராங்க.
இன்னொன்னு சான்ஸ்கிரிட் தானே மேம் மோஸ்ட்லி இருக்கு.
ஆ சமஸ்கிருதத்துல அதை சொல்றாங்க.
ஆ
பட் ஆனா தமிழ்ல சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்றது புரியாம நம்ம கா- சாமியை கும்பிட்டுட்டு இருப்போம், கரெக்டா?
ஆ கண்டிப்பா
என்ன சொல்றாங்கன்னு தெரியாம சாமி கும்பிட்டுட்டு இருப்போம். ஆனா இந்த மாதிரி தமிழ்ல கொண்டு வர்றதுனால அது எல்லாருக்குமே யூஸ் ஆகும், கரெக்ட்டுங்களா?
கரெக்ட்.
ஆஹ் அதாவது நம் நமக்கான வார்த்தைகள் சொல்றாங்களா, இப்ப குடும்பத்தோட வளர்ச்சியை பத்தி சொல்றாங்களா, இல்ல மத்தவங்கள பத்தி தெரியாது நமக்கு. தமிழ்ல சொல்லும் பொழுது அது ஈஸியா நமக்கு புரிய வரும்.
ஓகே மேம், இப்போ ஓகே, இந்த சீமானுடைய இந்த போராட்டம் வந்து நீங்க ஆதரிக்கிறீங்க.
அந்த ஒரு விஷயம் வந்து ஏத்துக்கிற மாதிரி தான் இருக்கு. ம் ஆ இது வந்து ஏத்துக்கலாம், ஆதரிக்கலாம். நான் இல்ல எல்லாருமே ஆதரிப்பாங்க.
Okay ma'am.
ஏன்னா ஏன்னா அது வந்து நல்ல விஷயமா இருக்கு இல்லையா? அதான்.
இன்னொரு விஷயம் வந்து கோயில்கள் இருக்குல்ல, அங்க வந்து தமிழ்ல வந்து மந்திரங்கள் சொல்லணும். உதாரணத்துக்கு கும்பாபிஷேகம் பண்றாங்க, அதை வந்து குடமுழுக்குன்னு சொல்லிட்டு தமிழ்ல நடத்தணும்னு சொல்லிட்டு seeman அவர்கள் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி போராடினாரு.
கண்டிப்பா.
இதை எப்படி பாக்குறீங்க உங்க?
ம் கண்டிப்பா அது பேசுறது எல்லாமே கரெக்டா தான் இருக்கு. தப்பான விஷயத்துக்காக வந்து நம்ம எதுவும் பேசாம இருக்க முடியாது. ஸோ அவர் பேசுறது எல்லாமே கரெக்டா பேசுறாப்புல, அது கரெக்டு தான். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் சாமின்றது சாமின்னு கடவுள் கும்பிடுறேன். அதே உங்களால தமிழ்ல பேச முடியல அப்படின்ற போது அது என்ன பண்ண முடியும்? பாரம்பரியமா நம்ம பண்ணிட்டு வந்ததை கரை முடிச்சாதான் அது வாழ்க்கைனா இப்படிதான்றதை பெரியவங்க வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வாழ முடியும். நம்ம இஷ்டத்துக்குன்னு எடுத்துட்டு வந்து வாழ்றது அது வாழ்க்கை இல்லைல்ல.
நிச்சயமா இந்த சான்ஸ்கிரிட்ல மந்திரம் எல்லாம் சொல்றாங்களா, நமக்கு புரியுதா ஏதாவது போகும்போது?
சாமி கண்ணை முன்னு வேண்டி இது நடக்கணும்னு நினைச்சா நடந்ததுன்னா கடவுள் இருக்காரு, அவ்வளவுதான். ஒரு ஒருத்தவங்க பொறுத்தவரை கடவுள் இருக்காங்க, ஒரு சில பேரும் கடவுள் இல்லை, அவ்வளவுதான்.
ஆனா தமிழ்ல சொன்னா அதே உங்களுக்கு புரியும்.
ஓகே, அது ஓரளவுக்கு நம்ம சொல்லும் போதே கொஞ்சம் சிலுக்கிற மாதிரி இருக்கும். அது அவ்வளவுதான், அந்த மாதிரி தான் எடுத்துட்டு போக முடியும். அதுக்கான இது பேசுறேன்.
சோ அந்த போராட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க seeman முன்னெடுத்தது?
அவரு எடுத்துறது எல்லாமே கரெக்டா தான் இருக்கு.
எல்லா போராட்டமும் எல்லா விஷயமும்.
அதுதான் நான் சொல்றேன், அவரு எடுத்துட்டு போறது எல்லாமே கரெக்டா தான் இருக்கு. இந்த இன் இன்ஃப்ளூயன்சர்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க வந்து இவர் எங்க வளர்ந்துட போறாரோ அப்படின்ற ஒரு இதுல வந்து அவரை டிமோட் பண்ணி அவரை இன்னும் எவ்வளவு கேவலமா இருக்கணுமோ அவ்வளோ கேவலமா பண்ணிட்டே இருக்காங்க. அவருக்காக போராடுறவங்க, அவங்களுக்காக வாக்கு ஓட்டு போடுறவங்க எப்பவுமே இருப்பாங்க, நாங்களும் இருப்போம்.
ஓ, நீங்க தமிழ் தேசிய ஆதரவாளரா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிங்களா? சரி, நான் ரொம்ப மகிழ்ச்சி.
நாம் தமிழில் சொன்னால் தான் புரியும். இங்கே ஹிந்தியில் ஹிந்தியில் பேச நம்மளுக்கு என்ன புரியும்? புரியாதே. தமிழ் சில பேர் ஹிந்திலையும் பேசுகிறாங்க, சில பேர் புரியாத மாதிரியும் பேசுகிறாங்க.
ஹிந்தில பேசுறாங்களா? ஆ ஆ ஆ
நமக்கு இதை இப்போ நீங்கள் பேசுகிற மாதிரி நல்லா புரிஞ்ச மாதிரி பேசுனா பேசலாம். இப்போ நீ பேசுகிற மாதிரி நான் பேசுனா பேசலாம். நீ ஹிந்திலையும் தமிழ்லையும் பேசணும் நம்மளுக்கு என்ன புரியும்? படித்தவங்களுக்கு புரியும், படிக்காதவங்களுக்கு எப்படி புரியும்? அதுதான் தமிழில் மந்திரம் சொல்லணும்.
அதனால தமிழ்ல மந்திரம் சொல்லணும்ன்றீங்க.
ஆ
அப்ப அவரு seeman போராடினது சரின்னு சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம், ஆதரவு கொடுக்கணும்.
ஆதரவு கொடுக்குறீங்க.
எல்லாருக்கும் புரியுற மாதிரி அந்த மந்திரம் சொல்லட்டுமே. எங்களுக்கு அது வந்து மந்திரம் சொல்றாங்க, அது என்னன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா எங்களுக்கு தான் பண்றாங்க எதுன்னு தெரியாது.
ஓகே,
எங்களுக்கு புரியுற மாதிரி நீங்க பண்ணிட்டு போங்களே தமிழ்ல.
நிச்சயமா. அதனால நீங்க அந்த போராட்டத்துக்கும் ஆதரவு தெரிவிக்கிறீங்க.
ஆ, ஆதரவு தான்.
நீங்க ஓட்டு போட்டா யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
seeman க்கு தான் நாங்க போடுவோம்.
seeman க்கு தான் ஓட்டு போடுவீங்க. தமிழ் தேசிய ஆதரவாளர் நீங்க. ஓகேப்பா, ரொம்ப நன்றிப்பா.
Thanks.